உலகத்தில் இருக்க இருபத்தி ரெண்டு அரபு நாடுகளில் ஒரே ஒரு அரபு நாட்டை மட்டும் எந்த ஒரு வெளிநாட்டவர்களின் ஆட்சியின் கீழும் கொண்டு வர முடியல அதுதான் ஓமன் நாடு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டிலிருந்து இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பத்தி ஒரு வருஷமா அல்சைட் என்கின்ற அரச குடும்பத்தினரால் ஆட்சி செய்யப்பட்டு வரக்கூடிய ஒரு அரபு நாடு தான் ஓமன் ஐம்பத்தி ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வாழற இந்த நாட்டில் பெரும்பாலான மக்கள் இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுபவர்களாக இருக்காங்க இந்நாட்டின் தலைநகரம் மஸ்கட் ஆட்சி மொழி அரபு மற்றும் இந்நாட்டின் பணம் ஓமனி ரியால் என்று அழைக்கப்படுது உலகிலேயே மிகவும் மதிப்புமிக்க பணத்தை கொண்ட உலகின் மூன்றாவது நாடு ஓமன் நாடுதான் உலகில் மிக அரிதாக பசுமையான நிலப்பகுதி மற்றும் கடற்கரை பகுதியில் ஒட்டகங்கள் காணப்படும் ஒரு சில நாடுகளில் ஓமன் நாடும் ஒன்று பல வெளிநாட்டவர்களுடன் அவர்களுடன் வணிக தொடர்பு கொண்டிருந்தாலும் அவர்களால் மற்ற அரபு நாடுகளை கைப்பற்றியது போல் ஓமன் நாட்டை கைப்பற்ற முடியவில்லை ஆனால் தன்சானியா மற்றும் கென்யா ஆகிய ஆப்பிரிக்க நாடுகளின் கடலோர நகரங்கள் மற்றும் தீவுகளை கைப்பற்றி ஆட்சி செய்த நாடு ஓமன் எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயுக்கு அடுத்தபடியாக சுற்றுலா சுரங்கம் சர்வதேச கடல் வழி வியாபாரத்தை கையாளும் மஸ்கட் மற்றும் சோகர் ஆகிய துறைமுகங்கள் மற்றும் மீன்பிடி தொழில் ஆகியவை பொருளாதாரத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம் ஓமன் நாட்டில் அதிகமாக உற்பத்தி அடுத்தபடியாக எலுமிச்சை வாழை மாம்பழம் பப்பாளி தக்காளி கத்தரிக்காய் வெங்காயம் மற்றும் வெண்டைக்காய் போன்ற விவசாய பொருட்களையும் இந்நாட்டில் அதிக அளவில் உற்பத்தி செய்யறாங்க ஆடு அல்லது கோழி இறைச்சியை பயன்படுத்தி செய்யப்படும் என்கின்ற உணவு ஓமன் நாட்டில் மிகவும் பிரபலம் மற்றும் சர்ரா நகரங்கள் ஓமன் நாட்டில் கட்டாயம் சென்று பார்க்க வேண்டிய மிகவும் அழகான சுற்றுலா தலங்களைக் கொண்ட நகரங்களாக புகழ்பெற்றிருக்கு